நவம்பர் மாத பலன். இந்த இரு ராசிகளான தனுசு மீனம் ராசிக்கு எப்படியான பலன்கள்? இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் தனுசு மற்றும் மீன ராசி அன்பர்களே, உங்களின் ராசி அதிபதி குரு பகவான் இந்த வீடியோவில் திருமண வாழ்க்கை, உங்களின் திருமண வாழ்க்கையை பற்றி, கணவன் மனைவிக்கு இடையிலான கரு பிரச்சனைகள் இருக்கின்றதா இல்லையா, உங்களின் தொழில், நிதி நிலைமை, குடும்பம், கல்வி, ஆரோக்கியம், காதல் போன்ற சகலவற்றையும் பற்றி சுருக்கமாக பார்ப்பதுடன் அதற்கான பரிகாரத்தையும் அறிந்து கொள்ளலாம். தனுசு மற்றும் மீன ராசிக்காரர்களுக்கான பலனை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோங்களை இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுவாங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனில் ஆல் பட்டனை கிளிக் பண்ணுவாங்க. நான் போடப்படும் அனைத்து வீடியோக்களை நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். இது நவம்பர் மாத பலன் சொல்லிட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன் இது ஒரு கேள்வி மட்டும் இலவசமாக எழுதி கேட்கலாம். ஜாதகம் சம்பந்தமாகவோ இல்லாட்டி கைரேகை சம்பந்தமாகவோ ஒரு கேள்வி மட்டும் இலவசமாக தெ எழுதி கேட்கலாம். தெளிவான கேள்விக்கு மட்டும் பதில் கிடைக்கும். முழுமையாக வடிவாக விவரமாக கேட்கணுமெண்டா முன்கூட்டியே வாட்ஸ்அப்பில் ஒன்லி மெசேஜ் எழுதி முன்கூட்டியே காசு கட்டி கேளுங்க. ஃபோன் எடுக்க வேண்டாம், நான் எடுக்க மாட்டேன். ஃபேஸ்புக்கு மெசேஜர் அதுக்கெல்லாம் நான் சொல்கிறேன் இல்லை. சரி, தொடர்ந்து பார்க்கலாம். இது Vasiragi கைரேகையும் ஜோதிடம்னு சொன்னால் இந்த யூடியூப் சேனலில் பிளேலிஸ்ட்டில் முழுக்க வீடியோ நான் போடுற கைரேகை சம்மந்தமாக, ஜாதகம் சம்மந்தமாக, கைரேகையுடன் ஜாதகத்தை ஒப்பிட்டு மற்றும் கைரேகை சம்மந்தமாக ஜாதகம் தனியாக நான் இதில் போடுறேன். கைரேகையுடன் ஜாதகத்தை ஒப்பிட்டு மற்றும் கைரேகை சம்மந்தமாக மாதராசி பலன்கள், புத்தாண்டு பலன்கள், கிரகப்பேச்சு பலன்கள் போகணுன்னா போட்டு வரேன். கிரகப்பேச்சியில் சனி பேச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தொம்பதாம் தேதி இடம்பெற போனால் அந்த பேச்சியை பற்றி ஜனவரி நான் வந்து அந்த பேச்சை பற்றி மேசம் தொடக்கம் மீனம் வரைக்குமான ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக போட்டிருக்கிறேன். அதை மட்டும் இல்லாமல் புத்தாண்டு பலன் வந்து மேசம் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு போட்டுட்டு மற்ற ராசிக்கு போடுவேன். இந்த நவம்பர் மாத ராசி பலன் போட்டா பிறகு போடுவேன். தொடர்ந்து நீங்கள் என்னோட இணைந்திருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் ஆல் பட்டனை கிளிக் கிளிக் பண்ணணும்னா என்னோட தொடர்ந்து இணைந்திருக்கலாம். சப்ஸ்கிரைப் பட்டன் வீடியோக்குள்ள சோப்புக்குள்ள இருக்குது, சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பகிருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பகிர்ந்தாத்தான் மற்றவர்களும் பயன்பெறலாம். சரி, இலவசமாக ஜாதகம் கைரேகை போனோன்னா இந்த வீடியோங்களை இருக்கிற சப் கொமாண்ட் மூலம் எழுதி கேட்கலாம் அந்த யூடியூப் சேனலில். சரியோ? ம் சரி, தொடர்ந்து பார்க்கலாம். தனுசு ராசிக்காரர்களே, இந்த மாதம் அதாவது நவம்பர் மாதம் பெரும் அலைச்சல் ஏற்படும். மாதத்தின் தொடக்கத்தில் உங்கள் பத்தாம் வீட்டில் ஆறு கிரகங்களின் செல்வாக்கு காரணமாக உங்கள் தொழில் நிலைமைகள் சாதகமாக இருக்கும் தனுசு ராசி என்பர்களே. அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் பணியிடத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் உரையாடலின் போது ஏதேனும் தவறு ஏற்படலாம். தனுசு ராசி என்பர்களே, இது பணியிடத்தில் சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடும். எனவே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். வியாபாரம் செய்பவர்கள் தங்கள் வியாபார கூட்டாளிகளுடன் நல்லுறவை பேணுவதில் கவனம் செலுத்த வேண்டும். இல்லையெனில் வியாபாரத்திற்கு நல்ல நேரம் இது இது இல்லை.
குடும்ப வாழ்க்கையில் டென்ஷன் இருக்கும் தனுசு ராசி என்பவர்களே, வீட்டில் உள்ள பெரியவர்களின் உடல் நலம் கெடலாம், கவனம். உங்கள் பெற்றோர்களின் உடல் நலம், பெரிய வீட்டில் இருக்கும் பெரியோர்களின் உடல் நலம் பாதிக்கப்படும். காதல் உறவுகளுக்கு இது ஒரு நல்ல நேரமாக இருக்கும். மற்றும் உங்கள் காதலியுடன் திருமணத்தை பற்றி விவாதிப்பதை காணலாம் தனுசு ராசி அன்பர்களே. நீங்கள் திருமணம் செய்து கொள்வது பற்றி யோசிக்கலாம். ஏற்கனவே திருமணமானவர்கள் தங்கள் மனைவியின் கோபத்தை எதிர்கொள்ள நேரிடலாம் தனுசு ராசி என்பர்களே. இது சில காலத்திற்கு உறவை நேசமாக்கும். இதன் விளைவாக நீங்கள் உங்கள் உடல் உற உங்கள் உடல்நிலை கவனமாக, உடல்நிலை சம்பந்தமாக எச்சரிக்கையுடன் இருங்கள். மற்றும் உங்கள் குடும்ப உறவுகளிடமும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கதைக்கும் போது பார்த்து கதையுங்கள். உங்கள் கணவன் மனைவிக்கிடையில் உறவை எச்சரிக்கையுடன் கையாள வேண்டும். ஏனெனில் உங்கள் சுயமரியாதையும் பராமரிக்க வேண்டும். கணவன் மனைவிக்கிடையில் கருத்து வேறுபாடுகள் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடும் இந்த மாதம். மாணவர்களுக்கு சாதகமாக இருக்க இருக்கும் நவம்பர் மாதம். படிப்பில் கவனம் செலுத்தி வெற்றி பெறலாம். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கலாம் நவம்பர் மாதம். ஆனால் ஆரோக்கியம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும் மற்றும் செலவுகள் அதிகமாக இருக்கும். எனவே வருமானத்திலும் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். வருமானத்தை விட செலவுகள் அதிகரிப்பதனால் டென்ஷன்கள் ஏற்படும். ஆகவே வருமானத்தை அதிகரிப்பதற்கு திட்டம் போட்டு செயற்படுங்கள். செலவுகளை கட்டுப்படுத்த செலவுகள் செய்யும் போது திட்டமிட்டு செலவழிக்கவும். நீ அடுத்ததாக உங்களுக்கான பரிகாரம் வந்து தினமும் சூரிய பகவானை வணங்கவும். தனுசு ராசி என்பவர்களே, தினமும் சூரிய பகவானை வணங்கவும். அடுத்ததாக மேலும் இன்னொரு பரிகாரம் பேர்ந்து சொல்றேன். மீனராசிக்கு பார்த்துட்டு அது முக்கியமான பரிகாரம் கடைசியாக சொல்றேன். மீனராசிக்காரர்களுக்கு பார்க்கலாம். திருமண வாழ்க்கை, குடும்ப நிலைமை, ஆரோக்கியம், தொழில், நிதி நிலைமை என்று கல்வி சகலவற்றையும் பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். மீனராசிக்காரர்களுக்கு நவம்பர் மாதம் சுமாரான பலன்களை தரும். நிதி சவால்களை சந்திக்க சிக்கல்களில் ஆழ்த்தலாம். செலவுகள் அதிகமாக காணப்படும். இப்போ உங்களுக்கு ஏழரை சனி காலம் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனால் செலவுகள் அதிகமாக காணப்படும். அதாவது செலவு ஸ்தானம் நடந்து கொண்டிருக்கின்றது.
ஆரோக்கியத்தின் பார்வையில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும் மற்றும் ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்த வேண்டும் மீனராசி என்பர்களே. தொழில் ரீதியாக சூழ்நிலைகள் நன்றாக இருக்கும். உங்கள் சக ஊழியர்களுடன் நல்ல நடத்தை உங்கள் வேலையில் உங்களுக்கு பலத்தை தரும். வியாபாரம் செய்பவர்கள் சில குழப்பங்களை சந்திக்க நேரிடும். சில சமயங்களில் ஆழ்ந்த புரிதல் மற்றும் நிபுணர்களின் கருத்தை எடுத்துக்கொள்வது நல்லது நவம்பர் மாதம் கட் மீனராசி என்பர்களே. ஏனெனில் இது மட்டுமே வணிகத்தை வெற்றிகரமாக்க செய்யும். காதல் உறவுகளுக்கு நவம்பர் மாதம் நல்லது மற்றும் உங்கள் காதல் உறவுகளை சரியான நிலைக்கு கொண்டு செல்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். அதே சமயம் கார்த்திகை மாதம் தாம்பத்திய உறவில் ஏற்ற இறக்கம் ஏற்படும் மீனராசி அன்பர்களே. மாணவர்களுக்கு நேரம் நல்லது. கல்வியில் முன்னேற்றம் கிடைக்கும். ஆனால் உங்கள் கவனத்தை அதிகரிப்பது உங்களுக்கு சவாலாக இருக்கும் மாணவர்களே. கல்வியில் உங்கள் கவனத்தை அதிகரிப்பது சவாலாக இருக்கும். குடும்ப வாழ்க்கை நன்றாக இருக்கும். பரிகாரம் வந்து மீனத்துக்கு பரிகாரம் வந்து சொல்லிட்டு தனுசு மற்றும் மீனராசிக்கான பொதுவான பரிகாரங்களை சொல்றேன். மீனத்துக்கான பரிகாரம் வந்து மீனராசிக்கு அதிபதியான அதிபதி குரு பகவான், தனுசுக்கும் அதிபதி குரு பகவான். மீனத்துக்கு பரிகாரம் வந்து ஓம் குருவே நமக, ஓம் குருவே நமக என்று இல்லாட்டி குரு பகவானின் வேறு ஏதாவது மந்திரம் தெரிந்தால் அந்த மந்திரத்தை சொல்லி வியாழக்கிழமை இல்லாட்டி தினமும் சொல்வது சிறந்தது. எல்லாவடில் எல்லா வியாழக்கிழமையில ஒன்பதாயிரம் சிவன் கோயிலுக்கோ பெருமாள் கோயிலுக்கோ தட்சிணா சிவன் கோயில் இல்லாட்டி தட்சிணாமூர்த்தி கோயிலுக்கு சென்று தான் குரு பகவானை வழிபட வேண்டும். இல்லை பெருமாள் கோயில் உங்களுக்கிட்டே இருக்குன்னா அங்கதான் அங்கேயும் குரு பகவான் தட்சிணாமூர்த்தி எல்லாம் இருக்கினா அங்கே போய் வழிபடலாம். ஆனால் முக்கியமாக சிவன் கோயில் இல்லாட்டி தட்சிணாமூர்த்தி கோயில் தான் குருவையும் தட்சிணாமூர்த்தியையும் மற்றும் சிவனையும் ஒன்பது தரம் ஆலயத்தை சுற்றி வணங்குவது, வெள்ளை மஞ்சள் கலர் பூ மற்றும் கடலை மாலை கட்டி கொண்டே கொடுத்து வணங்குவது சிறந்ததாகும். வந்து பார்க்கலாம் மகரம் மற்றும் கும்பம்.